kaliyammal அவர்களுக்கு மாற்றாக anjammal அவர்களை திரு seeman வந்து உருவாக்கி இருக்காரா?
1000 பெண்கள் பயணிக்கிறோம், 1000த்துல 1 அவ்வளோதான். மற்றபடி அதுக்காக எனக்கு அந்த பொறுப்பு கொடுத்தாங்கல்லாம் பேசுறது.
அண்ணன் seeman வந்து ஒரு வார்த்தை சொல்றாரு, பிசுறுன்னு ஒரு வார்த்தையை சொல்றாரு. அந்த வார்த்தை வந்து ஒரு பெண்ணா இருக்கக்கூடிய அக்கா kaliyammal அவர்களுக்கு வந்து ஒரு மன உளைச்சல் வந்து தருது. அது பேசுன தப்புன்னு சொல்லலாம் கூட நான் அப்படியும் பேசுவேன் இப்படியும் பேசுவேன்னு சொல்றதுனால தான் அவங்களுக்கு இன்னும் பல சிக்கல்கள்லாம் வந்து அதுக்கப்புறம் பல பிரச்சனைகளை ஏற்பட்டு கட்சியிலிருந்து வெளியேறிட்டாங்க இல்லையா? ஒரு பெண்ணா நீங்க அவர் பேசின வார்த்தை எப்படி பாக்குறீங்க?
குலதெய்வம்னு சொன்னார்ல, மேடைக்கு மேடை என் தங்கச்சி என் தங்கச்சின்னார்ல, என் உசுருன்னு சொன்னார்ல, அதை போய் அது அது வந்து இதை வந்து பெருசா எடுத்துக்க வேண்டிய அவசியமே இல்லை.
ஆமா ஆமா ஆமா.
ஒருத்தர் 2 பேர் போனா 1000 பேர் உள்ள வர்றாங்க தம்பி.
ஆஹா. இல்ல இல்ல நான் என்ன கேட்கறேன்னா 1000 பேருமே அக்கா kaliyammal போல வர முடியுமான்னு கேட்கிறேன்.
அந்த ஒருத்தரை பத்தி எல்லாம் கவலைப்பட வேண்டாம். ஏன் வர முடியாது?
இப்போ நீங்க கட்சிக்காக உழைக்கிறீங்க, உங்களை போல பல பேர் உழைக்கிறாங்க. உண்மையாவே நீங்க எப்படி மீனவ சமுதாயத்துக்காக உழைக்கிறீங்களோ அது மாதிரி ஒவ்வொரு சமூகத்திற்காக, ஒவ்வொரு இயக்கத்திற்காக, ஒவ்வொரு பிரச்சனைக்காக உழைக்கிறாங்க இல்லையா? இப்படி உழைச்சு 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 விட்டு போயிடணுமா, இல்ல ஆட்சி அதிகாரத்தை நோக்கி போகணுமா?
விட்டுட்டு போறோம்னு யார் சொன்னா உங்களுக்கு?
ஜெயிக்கலையே.
தம்பி தம்பி ஜெயிக்கல ஏன்னா எப்படி தம்பி சொல்றீங்க? என்னன்னா சீமானே குறை சொல்லணும், என்னைக்கு ஒண்ணுத்துக்கு உதவாத ஆளெல்லாம் குறை சொல்லிட்டு போறீங்க. எங்க அண்ணன் எது சரின்னு படுதோ அது சரியாகத்தான் இருக்கும். என்னுடைய கட்டமைப்பை பார்த்து தான் எங்க அண்ணன் எனக்கு இந்த பொறுப்பை கொடுத்துருக்காரு.
அவங்க ஏன் கட்சியினுடைய ஒரு பொதுச் செயலாளர் அப்படின்ற ஒரு பதவியை வந்து ஒரு பெண் ஒருவங்களுக்கு வந்து கொடுத்தா என்ன? ஏன்னா அண்ணன் வந்து பொது தொகுதியில வந்து ஆதித்தமிழர் நிற்க வைக்கிறாரு, இது வரைக்கும் யாருமே பண்ணல, வரவேற்பு நம்ம பாராட்டுறோம் அண்ணனை. அதே போல வந்து சரிக்கு சரியாக வந்து பெண்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்குறாரு போட்டியிடுறதுக்கு, அதுக்குமே நம்ம பாராட்டுறோம், வரவேற்கிறோம். ஆனா கட்சியினுடைய பொறுப்பு, அதிகாரம், அடுத்த கட்ட படிநிலைன்ற மட்டும் ஒரு பெண்ணுக்கான ஒரு வாய்ப்பு கொடுத்திருந்தா நியாயமான ஒன்றா தானே இருக்கும்.
தம்பி என்னுடைய கோரிக்கையை நீங்க வந்து பரிசீலனை பண்ணி என் கோரிக்கையை ஏத்துக்கணும்னு எப்படி தம்பி நீங்க நம்புறீங்க? ஒரு இத்தனை வருஷமா கட்சி கத்தி கச்சை வலுப்படுத்தி கட்டமைச்சு வச்சிருக்கிறவரு நான் சொல்றவங்க தான் பொதுச் செயலாளரா போடணும்னு அது எப்படி தம்பி?
நான் சொல்றேன் கிடையாதுங்கக்கா, ஒரு பெண்ணுக்கு வந்து பொதுச் செயலாளர் கொடுத்தா என்னன்னு கேக்குறாங்க.
அதெல்லாம் ஆராய்ஞ்சு பார்க்காமையா இருந்திருப்பாங்க, ஆராய்ஞ்சு பார்த்துருப்பாங்க.
கட்சியில் இருந்த வரைக்கும் என்னுடைய குலதெய்வம் kaliyammal, கட்சியிலிருந்து வெளியே போயிட்டாங்கன்னா சுயநலத்துக்காக வெளியே போயிட்டாங்க, பேசுறவங்களாம் ஒரு பெரிய ஆளா, இப்படிலாம் நம்ம பேச வேண்டிய தேவை இருக்கான்னு கேட்கிறேன்.
அதெல்லாம் கருத்து சொல்ல விரும்பல தம்பி, அதை பத்தி பேச விரும்பல, மொத்தத்திலே அதை பத்தி பேச விரும்பல தம்பி.
சரி, உங்களுக்கு இல்லை என்ன இல்லை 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 என்ன காரணம்?
நீங்க வேற கேள்வி இருந்தா கேளுங்க தம்பி.
நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட், உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
வாய்ஸ் ஆஃப் தமிழ்நாடு பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் நாம் தமிழ் கட்சியினுடைய மீனவர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் திருமதி anjammal அவர்கள். அக்கா வணக்கம்.
வணக்கம் தம்பி.
anjammal அப்படின்ற பேர் தான் பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாளாக ரொம்ப பரபரப்பாக தமிழ்நாடு முழுக்க வந்து நீங்கள் யாரு யாருன்ற கேள்வி வருது. கேள்விக்கெல்லாம் என்ன காரணமாக நாங்கள் ஒரு ஊடகவியலாளராக பார்க்குறோம் அப்படின்னா, உங்களுடைய கட்சியில் வந்து ஒரு கட்சியினுடைய பெண்முகமாக அறியப்பட்ட அக்கா kaliyammal அவர்கள் கட்சியிலிருந்து விலகிறாங்க. விலகின அன்னைக்கே பார்த்தீங்கன்னா மீனவர் பாசனுடைய மாநில ஒருங்கிணைப்பாளராக anjammalஐ நியமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் seeman வந்து நியமிக்கிறதா நாங்களாம் பார்க்குறோம்.
Kaliyammal அவர்களுக்கு மாற்றாக anjammal அவர்களை திரு seeman வந்து உருவாக்கி இருக்காரா?
அது அப்படியெல்லாம் பார்க்க முடியாது தம்பி. இதுக்கு முன்னாடியே வந்து அது தெரிஞ்ச விஷயந்தான். பண்ணணும், மீனவர் பாசறை கட்டமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசினதான். காளியம்மாவுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை.
ம்.
இன்னைக்கு 1000 பெண்கள் பயணிக்கிறோம், 1000த்துல 1 அவ்வளோதான். மற்றபடி அதுக்காக எனக்கு அந்த பொறுப்பு கொடுத்தாங்கல்லாம் பேசுறது அது
இல்லை, நாங்கள் பேசினா பரவாயில்ல, உங்களுடைய கட்சியை சார்ந்த பல பேர் வந்து மாநில பொறுப்பாளர்களாக இருக்கக்கூடியவங்களே வந்து என்னங்க kaliyammal அவங்க இருந்தால் என்ன, இன்னைக்கு அவங்க போயிட்டாங்க, எங்களுக்கு வந்து அக்கா anjammal இருக்காங்க அப்படின்றதுக்காக குறிப்பிடுறாங்க. ஏண்டானா ஒரு மீனவர் சமுதாயத்தினுடைய ஒரு முகமாக அறியப்பட்டாங்க, மீனவர் பிரச்சனையுடைய முகமாக அறியப்பட்டாங்க இல்லையா? அதனால அதுக்கு மாற்றா உங்களை போட்டிருக்காரா, அந்த பிரச்சனையை சமாளிக்கிறதுக்காக உங்களை போட்டிருக்காரான்னு கேட்குறேன்.
இல்லை தம்பி. 1000 பேர் போவாங்க, 1000 பேர் வருவாங்க. அதெல்லாம் அவங்க போனதுனால எல்லாம் பொறுப்பு கொடுக்கல எங்களுக்கு வந்து.
ம்
ஏன்னா நான் நல்லா கட்டமைப்பேன், உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல.
ம்
ஒரு இடத்துக்கு இப்போ 500 பெண்கள் அழைக்கணும்னா, இப்போ தாய கடல் தாய வேதாரண்யத்தில் கூட்டம் நடந்துச்சு, நீங்கள்லாம் அறிந்தது.
ம் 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 ம்.
எவ்வளோ பெண்கள் வந்திருந்தாங்க சொல்லுங்க, ஒரு தோராயமாக சொல்லுங்க. 1000 பெண்களுக்கு மேலே வந்தாங்க. அதே மாதிரி திருச்சி கூட்டமாக இருக்கட்டும், நான் ஒரு மூடுந்து எடுத்துகிட்டு போனேன். இது தமிழ்நாடு நாள் நவம்பர் 1, அப்பையும் அப்படிதான் ஒரு பேருந்துல 65 பெண்களை சென்னைக்கு அழைச்சிட்டு போனேன். அதனால என்னுடைய கட்டமைப்பு அண்ணனுக்கு பிடிக்கும். அதாவது வெறுமனே பேசுறதெல்லாம் வந்து கட்சி வளர்ச்சிக்கு உதவாது தம்பி.
வெறுமனையா பேசுறதுன்னா இப்போ ஒரு மேடை பேச்சாளராக kaliyammal அவர்கள் அறியப்பட்டிருக்காங்க. அப்படி பேசக்கூடியது கட்சிக்கு உதவாதுன்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு உங்களை சுருக்கணுமா கேட்குறேன்.
ஆமாம் தம்பி, மேடை பேச்சே வந்து அது கட்டமைப்புக்கு உதவாது தம்பி.
இப்போ அண்ணன் சீமானே பேசி பேசி தானே கட்சியை வளர்த்துருக்காரு.
அது சீமானனுடைய பார்வை வேற, தொலைநோக்கு பார்வை. உங்களுடைய பார்வையெல்லாம் கட்சை விட்டு வெளியே போறவங்களோட பார்வையெல்லாம் வேற தம்பி.
இல்லை நான் சரி, நான் என்ன கேட்குறேன்னா,
கட்சை விட்டு வெளியே போறவங்களுடைய பார்வை அது வேற மாதிரி இருக்கு தம்பி.
இல்லக்கா, இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, கட்சியில் இருந்த வரைக்கும் என்னுடைய குலதெய்வம் kaliyammal, கட்சியிலிருந்து வெளியே போயிட்டாங்கன்னா சுயநலத்துக்காக வெளியே போயிட்டாங்க, பேசுறவங்களாம் ஒரு பெரிய ஆளா, இப்படிலாம் நம்ம பேச வேண்டிய தேவை இருக்கான்னு கேட்குறேன்.
அதெல்லாம் கருத்து சொல்ல விரும்பல தம்பி, அதை பத்தி பேச விரும்பல.
சரி, உங்களுக்கு இல்லை என்ன இல்லை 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 என்ன காரணம்?
மொத்தத்திலே அதை பத்தி பேச விரும்பல தம்பி. நீங்க வேற கேள்வி இருந்தா கேளுங்க தம்பி.
இல்லை என்ன காரணம் அவங்க மேல வந்து அப்படி ஒரு நம்ம
அது தெரியல தம்பி, அது அவங்கள தான் கேட்கணும். என்ன காரணத்தாக விலகுனாங்கன்னு அவங்கள தான் கேட்கணும்.
இல்லை நான் அப்படி கேட்குறேன், நான் அதை உங்க கூட கேட்குறது நியாயமானதாக இருக்காது இல்லையா? நான் என்ன கேட்குறேன்னா, அவங்க அறியப்பட்ட ஒரு முகமாக இருந்தாங்க, அவங்க வந்து கட்சியிலிருந்து வெளியேறணும்னா உங்களை அந்த இடத்துக்கு போடுறாங்கன்னா அப்போ அந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு வந்து ஒரு காரணம் என்னன்னு கேட்குறேன்.
காரணம் என்னுடைய கட்டமைப்பை வச்சு தான் அண்ணன் பண்ணியிருக்காரு.
ம்
அண்ணன் எது செஞ்சாலும் சரியா செய்வார் தம்பி.
ம்.
உங்களுக்கு வந்து குறை சொல்லணும்னே மீடியாக்கள் கிளம்பி இருக்கீங்க.
குறை சொல்லலை, கேள்வி மட்டும்தான் எழுப்புறோம்.
உண்மை உண்மை சத்தியம் இல்லை சத்தியம்.
ம்
அண்ணனை சீமானனை குறை சொல்லணும், என்னைக்கு ஒன்றுத்துக்கு உதவாத ஆளெல்லாம் குறை சொல்லிட்டு போறீங்க. எங்கள் அண்ணன் எது சரின்னு படுதோ அது சரியாகத்தான் இருக்கும்.
ம்
என்னுடைய கட்டமைப்பை பார்த்து தான் எங்கள் அண்ணன் எனக்கு இந்த பொறுப்பை கொடுத்துருக்காரு.
ம்.
அவங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்லாம் புரிஞ்சுக்கிறது தவறான ஒரு விஷயம்.
தவறான ஒரு விஷயம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இப்போ
1000 பேர் வருவாங்க, 1000 பேர் போவாங்க. அந்த ஒரு சிலர் போறதை பத்தி நீங்க பேசுறீங்களே ஒழிய 1000 பேர் உள்ள வர்றதை ஏன் தம்பி பேச மாட்டீங்க?
இப்போ நம்ம ஒரு உறுப்பினர்கள் ஒரு 100 பேர் 1000 பேர் சேர்க்கறது பெரிய விஷயம் கிடையாது. ஆனா ஒரு தளபதி உருவாக்குறதுன்னு ஒரு பெரிய விஷயம் தானே அது.
ஏன் தம்பி தளபதி ஒண்டியும் போனா ஒரு ஆளு போவாங்க தம்பி.
நான் அவங்கள மட்டும் சொல்ல, கல்யாண சுந்தரம் இல்ல அண்ணன் கல்யாண சுந்தரம் போனாரு, அண்ணன் ராஜீவ்காந்தி போனாங்க, கட்சி உடைச்சிட்டு போலையா அவங்க?
எத்தனை பேர் தம்பி கூட போனாங்க? எத்தனை பேர் கூட போனாங்க தம்பி? இல்ல தம்பி, கட்சிக்கு இவங்க போறதுக்கும் கட்சி வளர்ச்சிக்கும் எந்த சம்மந்தமே இல்லை. நான் போனாலும் ஒரு ஆளு தான் தம்பி போக முடியும். நீங்க தவறா புரிஞ்சுக்கிட்டு இப்படி கேள்வி கேட்காதீங்க தம்பி.
இப்போ நீங்க வந்து இங்க நம்ம இங்க நாகப்பட்டினம் பக்கத்துல இருக்கோம், அவங்களும் இதே இடம் தான் இருக்கிறாங்க. இப்போ உங்களுக்கும் அவங்களுக்குமான அந்த உரையாடல்ன்றது கட்சிக்குள்ள இருக்கும்போது இருந்த ஒரு களப்பணியாளர்களா?
ஏன்பா போனவங்களை பத்தி பேசிக்கிட்டு விடுங்க தம்பி. அதை பேச விரும்பல தம்பி. வேற கேள்வி இருந்தா கேளுங்க, பேசவே விரும்பல
சரி சரி. நாம் தமிழர் கட்சியில வந்து முன்னாடி வெளியேறினாங்களே இளவஞ்சி, அவங்க வந்து ஒரு குற்றச்சாட்டு எழுப்புனாங்க. அந்த குற்றச்சாட்டுன்றது தனிப்பட்ட எந்த நபருக்கும் கிடையாது. ஏன் கட்சியினுடைய ஒரு பொதுச் செயலாளர் அப்படின்ற ஒரு பதவியை வந்து ஒரு பெண் ஒருவங்களுக்கு வந்து கொடுத்தா என்ன? ஏன்னா அண்ணன் வந்து பொது தொகுதியில வந்து ஆதித்தமிழர் நிற்க வைக்கிறாரு, இது வரைக்கும் யாருமே பண்ணல, வரவேற்க நம்ம பாராட்டுறோம் அண்ணனை. அதே போல வந்து சரிக்கு சரியாக வந்து பெண்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்குறாரு போட்டியிடுறதுக்கு, அதுக்குமே நம்ம பாராட்டுறோம், வரவேற்கிறோம். ஆனா கட்சியினுடைய பொறுப்பு அதிகாரம் அடுத்த கட்ட படிநிலைன்ற மட்டும் ஒரு பெண்ணுக்கான ஒரு வாய்ப்பு கொடுத்திருந்தா நியாயமான ஒன்றா தானே இருக்கும்.
தம்பி. என்னுடைய கோரிக்கையை நீங்க வந்து பரிசீலனை பண்ணி என் கோரிக்கையை ஏத்துக்கணும்னு எப்படி தம்பி நீங்க நம்புறீங்க? ஒரு இத்தனை வருஷமா கட்சி கத்தி கட்சை வலுப்படுத்தி கட்டமைச்சு வச்சிருக்கிறவரு நான் சொல்றவங்க தான் பொதுச் செயலாளரா போடணும்னு அது எப்படி தம்பி?
நான் சொல்றேன் கிடையாதுங்கக்கா, ஒரு பெண்ணுக்கு வந்து பொதுச் செயலாளர் கொடுத்தா என்னன்னு கேக்குறாங்க.
அதெல்லாம் ஆராய்ஞ்சு பார்க்காமையா இருந்திருப்பாங்க, ஆராய்ஞ்சு பார்த்துருப்பாங்க. அது அண்ணனை தான் கேட்கணும்.
இல்ல அடிப்படையில் உங்களுக்கு அப்படி என்ன இருக்கா? நம்ம கட்சியில வந்து எல்லாத்துக்கும் சமமா இருக்கணும்னா இப்போ நீங்க மற்ற கட்சியெல்லாம் பாருங்க, பெண்களுக்கான முக்கியத்துவம்லாம் யாரும் கொடுக்கறது கிடையாது. அந்த ஒரு மாற்றத்தையுமே இவர் உருவாக்கியிருந்தா என்னன்னு கேக்குறாங்க.
ஏன் உருவாக்கலை?
அதான் உருவாக்கல, பொதுச் செயலாளர் கொடுக்கலையே.
என்ன உருவாக்கலை? ஏன் அந்த தம்பி மற்றதை பாருங்க தம்பி. அந்த பொதுச் செயலாளர் மட்டும் ஏன் தம்பி பாக்குறீங்க?
இல்ல அதனால
மற்ற எல்லாத்தையும் பாருங்க. அந்த பொதுச் செயலாளரை விட்டுருங்க. மற்ற எந்த எந்த இதுல அவர் இது பண்ணல நீங்க?
சரியா நாங்க புரிஞ்சுக்கலன்றீங்களா கட்சியை?
ஆமாம் தம்பி, மீடியாக்கள் அப்படி கிடையாது. சரியா புரிஞ்சிக்கல. எங்க அண்ணனை நீங்க சரியா புரிஞ்சிக்கல, அது ஒண்ணு.
ம்
சுத்தமா எவ்வளவோ நல்லது பண்ணும்போது, எவ்வளவோ போராட்டங்களை முன்னெடுக்கும் போது நீங்க அதையெல்லாம் கேளு. அண்ணா நாம் தமிழர் கட்சி சிறப்பா செய்யுது. இந்த ஒரே நாள்ல 10,000 உறுப்பினர் சேர்க்கை முகாம் பண்ணோம் தம்பி.
ம் 3000 பேர் திமுக போறாங்களா?
அதெல்லாம் கூட எவ்வளவு வலிக்குது தம்பி.
அது
3000 பேர் எங்க தம்பி? தம்பி திமுகவில் உள்ளவங்களே திமுக துண்டை போட்டுக்கிட்டு பேட்டி கொடுக்குறாங்க, போஸ்டர் போடுறாங்க.
நியூஸ்ல போட்டாங்களே, இணைச்சு வச்சது அண்ணன் ராஜீவ்காந்தி. அவரா பொய் சொல்வாரு?
இல்ல தம்பி, தம்பி நீ சொல்லுவார் தம்பி.
இல்ல அவர் பொய் சொல்வாரா?
அவர் எவ்வளவு பெரிய பொய்ய சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஈழத்துக்கு போகல, பென் டிரைவை நான் தான் போய் வாங்கினேன். அப்பா திமுகவில் போய் சேர்ந்த திமுகவே பொய் திருட்டு இப்படிதான் தம்பி.
திமுக போய் சேர்றவங்களும் பொய்யானவங்களா அப்போ?
அவர் வந்து எல்லாம் என்னென்ன தேவையானது கிடைக்கும்னா பொய் சொல்லி தான் ஆகணும்னு போறவங்க எல்லாம் அப்படிதான் தம்பி போறாங்க.
ம் ம். இப்போ கட்சியில வந்து இந்த பெண்கள் சார்ந்த ஒரு விஷயம் வந்து பதவி கொடுக்கல, பொறுப்பு கொடுக்கல, இந்த விஷயங்கள் வந்து எழுப்புறதுக்கு முக்கியமான ஒரு காரணமாக நாங்கள் என்ன பார்க்குறோன்னா, நடந்து முடிந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் அப்போ அக்கா kayalvizhi அவர்கள் வந்து ஒரு பொறுப்பாளராக ஒரு பகுதிக்கு வந்து அண்ணன் நியமிக்கிறாரு. அதனால தான் சர்ச்சையே வந்து உருவானதா நாங்கள் பார்க்குறோம் இல்லையா? அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
தம்பி பொறுப்பாளரா நியமிக்கல தம்பி.
இல்லைக்கா, சட்ட ஆலோசகரா?
வர வர ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஆமா, அந்த இப்ப ஒரு தேர்தல் இது வந்து இது கொண்டு கொடுக்குறோம், மனு கொடுக்குறோம், அதுல ஏதாவது பிழை இருக்கான்னு பாக்குறதுல என்ன தவறு இருக்கு?
இல், அது ஒரு பொறுப்புன்னு நினைக்கிறேன்.
இதுல என்ன தவறை கண்டுபிடிச்சிங்க தம்பி? அது என்ன தம்பி, ஒரு தொகுதிக்கு சட்ட ஆலோசகருங்கிறது தமிழ்நாடு முழுக்க ஒரு தொகுதியில வேட்புமனு தாக்கல் பண்ணும்போது அந்த வேட்புமனு தாக்கல்ல ரிஜெக்ட் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக இது யாரா இருந்தாலும் பாக்குறது தானே தம்பி.
ம்.
இதை போய் எப்படி தம்பி கட்சிக்குள்ள வர்றாங்கங்கிறீங்க?
இல்லை, அந்த அந்த சர்ச்சையே அப்போதானே தொடங்குது.
தம்பி நீங்க முதல்ல ஒன்ன புரிஞ்சுங்க.
இல்லை, சர்ச்சையை வந்து ஊடகங்கள் தான் உருவாக்குற.
மாமியார் உடைச்சா மண் சட்டி, மருமக உடைச்சா பொன் சட்டிங்கிற மாதிரியே நீங்க பேசிக்கிட்டே இருக்கீங்க.
இல்லை, நீங்கள் சர்ச்சைகள் இல்லை, சர்ச்சைகள் வந்து ஊடகங்கள் தான் உருவாக்குறதுன்னு சொல்றதை என்னால் ஏற்றுக்க முடியாது. ஒரு விஷயம் நடக்கிறத ஊடகங்கள் வந்து பார்க்குறாங்க, அதை பேட்டி எடுக்கிறாங்க, அதை பற்றி பேசுகிறாங்க.
நல்ல விஷயம் நடக்கும்போது பேட்டி எடுக்கிறது இல்லை, பாக்குறது இல்லை, எதுவுமே பண்றது இல்லை. இந்த ஒரே ஒரு தொகுதிக்கு அந்த வேட்புமனு தாக்கல் சரி பார்க்கறதுக்காக அவங்கள சொன்னாங்க.
ம் ம்.
இது எப்படி தம்பி நீங்க தவறுங்கிறீங்க?
நாங்கள் தவறுன்னு சொல்லவே இல்லையே.
ம்
அந்த விஷயமே உங்கள் கட்சியினுடைய பொதுக்குழுவில் தானே எழுப்பப்படுது. அது எழுப்பணும் இலவஞ்சி தானே. நம்ம எங்கே எழுப்புறோம்? ஒரு தனிப்பட்ட நபர் எப்படி எழுப்ப முடியும்?
தம்பி முதல்ல அவங்க பேரை சொல்லவே நான் விரும்பல தம்பி. இடையில அவங்க கட்சியை விட்டு போயிட்டாங்க தம்பி. அதுக்கு பிறகு மறுபடியும் வந்து தான் 2021 சீட்டு கொடுத்தாங்க தம்பி.
ஆ.
தம்பி அதுக்கு பிறகு அவங்க இப்படியே போய் போய், ஏன்னா ஒருத்தர் கட்சியை விட்டு போறாங்கன்னா அவங்களுக்கு வந்து பல காரணங்கள் இருக்கு தம்பி. அதை பேச விரும்பல.
ம்
ஆனா குறை சொல்லாம இருக்கணும். நான் முதல்ல நாம் தமிழர் கட்சிக்குள்ள வந்தேன், அடுத்து வெளியே போனேன், அடுத்து சட்டமன்ற தேர்தலில் இடம் கொடுத்தாரு, அடுத்து வந்து ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு நீ வெளியே போறீங்கன்னா அப்ப நீ நல்ல மனநிலையில இருக்கியாப்பா?
ம் ம்.
சொல்லுப்பா.
இல்லை,
என்னுடைய நான் பேசுறது உங்களுக்கு புரியும்னு நான் நினைக்கிறேன்.
இளவஞ்சி அவர்கள் உங்களுக்கான ஒரு குரலாகவும் தானே பேசுறாங்க. ஏன் பெண்களுக்கு கொடுக்க மாட்டீங்க?
இல்லை பெண்களுக்கு என்ன
ஏன் kaliyammal போன்றவர்களை வந்து முன்னிலைப்படுத்த மாட்டீங்க? ஏன் யாருக்குமே கொடுக்க மாட்டீங்க அப்படின்ற உங்களுடைய குரலாக தானே இருக்கிறாங்க.
நான் முதல்ல சொல்லிட்டேன். நீங்க வந்து வேற கேள்வி இருந்தா கேளுங்க, அதை பத்தி நான் பேச விரும்பல, நான் சொல்லிட்டேன்.
இல்லை, இந்த இப்போ கட்சியில வந்து நிறைய பேர் போறாங்க இல்லையா? தினந்தோறும்
நிறைய பேர் எங்க தம்பி போறாங்க? நிறைய பேர் நிறைய பேர் நிறைய பேருங்கிறீங்க.
நீங்க நியூஸ் சேனல் எடுத்துங்க, தினந்தோறும் வந்து வெளியே போறவங்க இல்லையா?
நீங்க தான் தவறான செய்தி போட்டுட்டு இருக்கீங்களே தம்பி. ஆமா, ஒருத்தர் போனாலும் அங்க பழைய ஆட்களை எல்லாம் கூப்பிட்டு அந்த துண்டை போட்டு ஒரு புகைப்படம் எடுத்து போட்டுறீங்க தம்பி.
மாவட்ட செயலாளர்கள் விலகுறாங்க, ஒருங்கிணைப்பாளர்கள் விளங்குறாங்க, அமைப்பாளர்கள் விளங்குறாங்க. இவங்கெல்லாம் பொறுப்புல இருந்தவங்க தானே. அவங்க லெட்டர் பேடோட போட்டு தானே நாங்கள் கட்சியிலேருந்து வெளியேறணும்னு போடுறாங்க.
தம்பி இப்ப நான் அந்த இடத்துல இருக்கேன்னா என்னால கட்சிக்கு என்ன பயன் அதை பார்க்கணுமா இல்லையா?
ம் ம் ம்.
இப்போ நான் வெறுமனே இப்போ அண்ணன் வந்து சும்மா தூக்கி கொடுத்துட்டாரா எனக்கு? மீனவர் பாசறை இல்லை, மீனவர் ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் பார்க்காம அங்கே கண்ணை மூடிட்டு இருந்து எனக்கு தூக்கி போட்டாரா?
ம் ம்
இல்லை இல்லை. நான் இந்த பகுதியில் என்ன வேலை செய்கிறேங்கிறது அவருக்கு முன்னாடி ஒரு உளவுத்துறையே இருக்குது தம்பி, அது தெரியுமா உங்களுக்கு?
ஆஹா.
யார் யார் எங்கெங்க போகிறா, யார் யாரை பார்க்குறா, என்ன வேலை பண்ணுறாங்க அப்படிங்கிறதே அண்ணனே ஒரு உளவுத்துறை தம்பி, சரியா?
ம் ம்
அதனால வந்து எந்த பொறுப்பையும் நீ, நான் இந்த இடத்துல இருக்கேன்னா நான் என்ன வேலை பார்க்குறேன் அப்படின்னு அண்ணனுக்கு இந்த இடத்துல நான் என்ன பண்ணிட்டு இருக்கிறது வரைக்கும் இப்போதைக்கு அண்ணனுக்கு தெரியும்.
ம் ஆஹா.
அந்த மாதிரி பல இதுலையும் அவரை மாதிரி ஒரு அரசியல்வாதி உலகத்திலே கிடையாது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ம் என்ன காரணம்? ஏன் அப்படி சொல்றீங்க?
என்ன எப்பா உலக அரசியல் வரை உள்நாட்டு அரசியல் வரைக்கும் யாருப்பா பேசுறா?
என்ன காரணம்? எதனால அப்படி சொல்ற? வைகோ பேசாத அரசியலா?
என்ன வைகோ எங்க இருக்காரு இப்ப? வைகோ எங்கப்பா இருக்காரு?
நீங்க பேசினாருந்தாலும் கேட்டீங்க, அதனால கேட்கறேன் நான்.
எங்க இருக்காரு வைகோ? பேசினாரு, இப்ப யாருக்கு குரல் கொடுக்கறாரு? கோபாலபுரத்துல இருக்காரு தம்பி.
ம் பெரும்பான்மையான அங்கதான் இருக்காங்க. நான் என்ன சொல்றேன்னா, பேசுறதா சீமானோடவே பேசலையே, திரு வைகோ பேசியிருக்காரு,
இப்ப வைகோ திமுகவுக்கு போனதுக்கு பிறகு என்ன குரல் கொடுத்திருக்காரு?
எம்பி ஆயிருக்காரு.
அவருக்கு தானேப்பா லாபம், எம்பி ஆகி அவருக்கு தானே லாபம்.
ஆ சரி, நான் இப்படி கேட்குறேங்க்கா, இப்போ நீங்கள் கட்சிக்காக உழைக்கிறீங்க, உங்களை போல பல பேர் உழைக்கிறாங்க. உண்மையாகவே நீங்கள் எப்படி மீனவ சமுதாயத்துக்காக உழைக்கிறீங்களோ அது மாதிரி ஒவ்வொரு சமூகத்திற்காக, ஒவ்வொரு இயக்கத்திற்காக, ஒவ்வொரு பிரச்சனைக்காக உழைக்கிறாங்க இல்லையா? இப்படி உழைச்சி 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 விட்டு போயிடணுமா, இல்லை ஆட்சி அதிகாரத்தை நோக்கி போகணுமா?
விட்டுட்டு போறோம்னு யார் சொன்னா உங்களுக்கு?
ஜெயிக்கலையே.
தம்பி தம்பி ஜெயிக்கலைன்னா எப்படி தம்பி சொல்றீங்க? இன்னைக்கு கண்ணெதிரே ஈரோடு இடைத்தேர்தல்ல கண்ணெதிரே தேர்தல் ஆணையம் செத்து போச்சு, காவல்துறை செத்து போச்சு, கண்ணெதிரே பணம் கொடுக்குறாங்க தம்பி.
ம்
ஈரோடு இடைத்தேர்தலில் எத்தனை லட்சம் பணம் பிடிச்சாங்க?
பணத்தை இல்லை நீ பணம் கொடுத்தாங்க, கள்ள ஓட்டு போட்டாங்க, இது எல்லாமே நீங்கள் சொல்கிறது நடக்குது, நான் அதை ஏற்கிறேன், நான் அதை மறுக்கவே இல்லை.
எத்தனை லட்சம் பணம் பிடிச்சாங்க?
ஆனால் இப்போ டெல்லிலாம் பாருங்க, ஆம் ஆத்மி போன்ற கட்சியெல்லாம் வந்து ஒரு நேர்மையான ஒரு கட்சியாக தான் வந்து இன்னைக்கு எப்படியோ போயிட்டாங்க, அதை விட்டுருங்க, ஆட்சி வந்து பிடிச்சிட்டாங்க இல்லையா? அதை விட நல்ல பியூரான அரசியல் நாம் தமிழ் முன்னெடுக்கிறீங்க, தூய்மைவாத அரசியல் பேசுறீங்க, ஆனால் மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்களே.
தம்பி 2026 பாரு தம்பி, ஏன் மக்கள் ஏத்துக்கலங்கிற? இப்போ வந்து 35 லட்சம் வாக்கு வாங்கியிருக்கோம் எம்பி தேர்தலுக்கு தம்பி, சட்டமன்ற தேர்தல் கிடையாது.
புரியுது.
எம்பி தேர்தல் ஒரு பிரதமர் ஆக முடியாதுங்கிறதுல ஒத்த பைசா கொடுக்காம 35 லட்சம் ஓட்டு வாங்கியிருந்தனா எப்படி தம்பி வளரல, ஆட்சியை பிடிக்கலங்கிறீங்க?
ம்
பிறந்த உடனேயே கல்யாணம் பண்ணி குழந்தை பிறக்கணும்னா அது எப்படி தம்பி?
ம் இன்னும் இல்லை, இன்னும் பயிற்சி தேவைன்னு நினைக்கிறீங்களா?
நீங்க பேசுறது சாத்தியமா தம்பி? 2026 எங்களுக்கு இலக்கு தம்பி, கண்டிப்பா பாருங்க
ஆ அப்போ வந்து வெற்றி பெற்றால் மகிழ்ச்சி, இல்லை என்றால் பயிற்சின்னு தான் சொல்லுவீங்க போல.
தம்பி. இப்போ வந்து தோத்து போனாலும் தோண்டு போக கூடாதுல்ல.
ஆஹா.
2026 நாங்க வந்து சொல்லலையே, தோப்போன்னு சொல்லலையே.
ம் நானும் தோப்பீங்கலாம் சொல்லிங்கக்கா.
வெற்றி உறுதின்னு சொல்றோம். வெற்றி உறுதி 2026 பாருங்க தம்பி. நீங்க
இப்போ நாம் தமிழர் கட்சியில் வந்து பங்காற்று வேற ஒரு கட்சிக்கு போயிட்டு நல்ல ஒரு பதவியெல்லாம் இருக்காங்க இல்லையா? இன்னைக்கு ராஜீவ் காந்தி திமுக முக்கியமான இடத்துல இருக்காரு. ஆனால் கல்யாண சுந்தரம் அதிமுக முக்கியமான இடத்துல வந்து இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் போறவங்க வந்து எங்க போவாங்க நமக்கு வந்து தெரியாது. அப்போ நாம் தமிழர் கட்சியை வந்து ஒரு பயிற்சி பாசறை மாதிரி பயன்படுத்திட்டு உருவாக்கிட்டு வேற கட்சிக்கு போயிடுறாங்களா? அப்படி பாக்குறீங்களா நீங்க?
அது அவங்கள கேட்கணும் தம்பி, ஏன் அப்படியெல்லாம் பண்றீங்கன்னா. அவங்கள போனாங்கல்ல தம்பி, இந்த மீடியாக்கள் இந்த மாதிரி கொண்டு போய் வச்சு நீங்க ஏன் அவங்கள வளர்த்து விட்டாங்களே, இப்படி பண்றீங்களே, உங்களுக்கு துரோகமா தெரியலையான்னு நீங்க போய் கேளுங்க தம்பி.
ஆமா. இல்ல அவங்க கிட்ட கேட்டா இல்ல அவங்க கிட்ட கேட்டா முழுக்க முழுக்க அண்ணன் சீமான் மீது குற்ற அப்படியே போடுவேன்.
இதெல்லாம் கட் பண்ணாம போடணும் தம்பி.
நீங்க சொன்ன கட் பண்ணாம போடுவேன்றதை அப்படியே போடுவேன் நான். முழுக்க முழுக்க வந்து அண்ணன் சீமான் மேல குற்றச்சாட்டு எழுப்புறாங்க. அவர் வந்து பிஜேபியினுடைய பி டீம் கிடையாது, அவரே தான் பிஜேபின்ற குற்றச்சாட்டு எழுப்புறாங்க. இப்ப நிறைய விஷயங்கள் வந்து அவர் RSS மாதிரி தான் யோசிக்கிறார், சிந்திக்கிறாருலாம் சொல்றாங்க இல்லையா? இது எப்படி பாக்குறீங்க நீங்க?
இதுமே வந்து பிஜேபியின் பி டீம் ஏ டீம் அப்படின்னா திமுக தான் தம்பி பிஜேபியின் ஏ டீமே.
ம் ம்
ஏன் தம்பி அப்படியே என்ன சொல்றது, கள்ள உறவு வச்சுக்கிற மாதிரி திமுக செயல்படுது. நிதி கொடுக்கலன்னு ஏன் சொல்றீங்க நீங்க? ஒரு ஆளும் கட்சி, எல்லா ஆட்சி அதிகாரத்திலையும் பங்கு இருக்கிற நீங்க ஏதாவது ஒண்ணுதை நிப்பாட்ட வேண்டியதானே? கரண்ட் தர மாட்டேன், ஏதாவது ஒண்ணுதை நிப்பாட்டணும்னா மத்திய அரசுக்கு வரி தர மாட்டேன், எனக்கு நிதி கொடுக்கலன்னு என்னுடைய வரி பணத்தை கொடுக்கறதுக்கு உனக்கு என்ன வலிக்குது?
ம் ம்
நான் வந்து இந்த வரியை நான் உங்களுக்கு தர மாட்டேன்னு நீ ஏதாவது பண்ண வேண்டியதானே ஆட்சி அதிகாரத்துல உட்காந்துக்கிட்டு.
ம் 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 ம்
இதெல்லாம் என்ன தம்பி, என்ன விளையாட்டு கட்டுறீங்களா? அதுதான் உங்களால முடியல தம்பி, ஆட்சி நடத்த முடியல.
ம்
எத்தனை லட்சம் கோடி தம்பி இன்னைக்கு கடன் தமிழ்நாட்டுக்கு?
ம் தமிழ்நாட்டுக்கு அது பல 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 ஆயிரம் பல கோடி இருக்கு.
பல கோடி கோடி இருக்கு. அப்போ உங்களுக்கு ஆட்சி பண்ண உங்களுக்கு அருகதையற்ற நீங்களா தான் இப்போதைக்கு இருக்கீங்க.
ம்.
ஆனா இலவசங்கிற ஒரு பேர்ல நீங்க இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா ஆட்சி பண்ண முடியல, தயவு செஞ்சு வெளியே வாங்க. ஒரே வருஷத்துல எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் எப்படி இந்த தமிழ்நாட்டை சொர்க்கமா மாற்றாரா இல்லையான்னு பாப்போம்.
நாம் தமிழ் கட்சியில் சமீபத்தில் ஒருத்தர் வெளியேறினாரு. அவரும் கிட்டத்தட்ட வந்து 10-15 வருஷத்துக்கு மேலே கட்சியில் இருக்காங்க. நீங்களுமே பல வருஷமா கட்சியில் வந்திருக்கிறீங்க. முழுக்க முழுக்க எங்களுடைய சொந்த பணத்தை இந்த கட்சிக்காக போடுறோம், எங்கள் உழைப்பை சொந்தமாக போடுறோம். ஆனால் இதெல்லாம் போட்டுட்டு கட்சி வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. இங்கே வந்து சிக்கல்கள், பல சிக்கல்களில் கட்சிகளில் வந்து இருக்கின்றது. ஒழுங்கான கட்டமைப்பு கிடையாது. அவர் பாட்டு சென்னையிலேருந்து அண்ணன் சீமான் வராரு, அவர் சொல்றதை செஞ்சுட்டு போயிட்டே இருக்காரு. இதனால தான் கட்சி வளராததுக்கான காரணமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை பயன்படுத்தினாரு. என்னுடைய மனைவியினுடைய தாலியை கூட இந்த கட்சிக்காக நான் வச்சேன் நான், ஆனா இன்னைக்கு அவ்வளோ ஒரு கஷ்டப்படுறேன், தயவு செஞ்சு நீங்களாம் விழிச்சு வெளியே வந்துருங்கன்னு சொன்னாரு.
ஒழுங்கான கட்டமைப்பு இல்லைன்னு சொன்னார்னு சொல்றீங்களப்பா, அந்த ஒழுங்கான கட்டமைப்பை நீ இருந்து பார்த்துருந்தீங்கன்னா ஏன் தம்பி உங்களோட மனைவியோட தாலியெல்லாம் அடமானம் வைக்கணும்?
ம் ம் இந்த கட்சிக்காக அவ்வளோ உழைக்கிறேன் நான், பணத்துக்காக.
ஏன் நீங்க கட்டமைச்சாதான் அடுத்த கட்டத்துக்கு போயிடலாமே தம்பி. இப்ப நான் இங்க இருக்கேன், இந்த பகுதி ஃபுல்லா நாம் தமிழர் கட்சியினுடைய கோட்டையா நான் வச்சிருக்கேன்.
ம் ம்
என்னுடைய கட்டமைப்பு சரியா இருந்தால் இப்ப இந்த மாதிரி பக்கம் பக்கம் நீங்க கட்டமைச்சீங்கன்னா அந்தந்த பகுதி பொறுப்பாளர்கள் கட்டமைச்சா என்ன மட்டும் ஆட்சியை பிடிச்சிருக்கணுமே தம்பி.
ம்
நம்மள்ட்டே தானே துரோகிகள் ஒளிஞ்சிருக்காங்க.
ம்
அப்ப ஏன் நீங்க இந்த குறைய சொல்லிட்டு போறீங்க? நான் கட்டமைக்கல, இது மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு தான் தம்பி சொல்லிட்டு போகணும். அதுக்காக வந்து இது இந்த இதெல்லாம் இந்த குறையெல்லாம் சொல்லக்கூடாது தம்பி.
இப்போ இல்லை, இப்போ அண்ணன் சீமான் வந்து ஒரு வார்த்தை சொல்றாரு, பிசுறுன்னு ஒரு வார்த்தையை சொல்றாரு. அந்த வார்த்தை வந்து ஒரு பெண்ணா இருக்கக்கூடிய அக்கா kaliyammal அவர்களுக்கு வந்து ஒரு மன உளைச்சலை வந்து தருது. அது பேசும் தப்புன்னு சொல்லலாம் கூட நான் அப்படியும் பேசுவேன் இப்படியும் பேசுவேன்னு சொல்றதுனால தான் அவங்களுக்கு இன்னும் பல சிக்கல்கள்லாம் வந்து அதுக்கப்புறம் பல பிரச்சனைகளை ஏற்பட்டு கட்சியிலிருந்து வெளியேறிட்டாங்க இல்லையா? ஒரு பெண்ணா நீங்க அவர் பேசின வார்த்தை எப்படி பாக்குறீங்க?
குலதெய்வம்னு சொன்னார்ல, மேடைக்கு மேடை என் தங்கச்சி என் தங்கச்சின்னார்ல, என் உசுருன்னு சொன்னார்ல, அதை போய் அது அது வந்து இதை வந்து பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியமே இல்லை.
ஆமா ஆமா ஆமா
இப்போ ஒரு குடும்பம் என்னையெல்லாம் வந்து எங்கள் அண்ணன் என்ன சொன்னார்னா, நான் எடைப்பட்ட காலத்தில் அப்படியே கொஞ்சம் ஒரு இப்போ வெளியில் போனால், நான் இருக்கிறது கிராமம் 15 வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறேன்.
ம்
அப்போ நான் வந்து வெளியில் இந்த தம்பி கூட போனால் தவறாக சித்தரித்து பேசுகிற காலம்.
ஆமா ஆமா ஆமா
அப்போ என்ன அந்த மாதிரி பேசிவிட்டாங்க.
ம்
அப்படி பேசும்போது இவர் என்ன பண்ணிட்டாரு, நீ இப்படி போகிறதுனால தானே சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அமைதியாக இரு அப்படின்ட்டாரு. நானும் ஒரு 2 மாதம் கிட்ட அமைதியாக இருந்துட்டேன். அப்போ அண்ணனே என்னை கூப்பிட்டு, தங்கச்சி மாப்பிள்ளைகிட்ட கொடு, யார் பேசுவா மாப்பிள்ளைன்னு,
ம் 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 ம்
மாப்பிள்ளைகிட்ட கொடுன்னாரு.
ம்
நான் என்னுடைய கணவர்கிட்ட கொடுத்தேன். அவர் பேசினார், தங்கச்சியை தடுக்காதீங்க, நாங்கள் ஒரு குடும்பமாக இருக்கோம்னு சொன்னார். அப்போ நாம் தமிழர் கட்சி ஒரு குடும்பம், சண்டை சச்சரவு அடி இப்படி இருக்க தான் செய்யும், சரியா தம்பி?
வார்த்தைகள் பிரயோகமா
உசுருங்கிறத விட அது பெரிய செய்தி இல்லை இல்லப்பா.
அது தவறு ஒன்றும் இல்லைன்னு சொல்ல வரீங்களா அவர் பேசுனது?
அதாவது நம்ம இதை அது காலத்தில் அதை தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம்.
அது இல்லக்கா, நான் என்ன சொல்றேன், அவர் 1000 பேசுறா இருக்கா ஃபோன்ல, இல்லை உங்ககிட்ட என்ன வேணா பேசுறா இருக்கா. பொது வேலைக்கு வரும்பொழுது வந்து ஒரு ஒருமையில பேசுறது வந்து நியாயம் தானே சொல்லிட்டு நம்ம நிக்கிறோமா இல்ல தப்புன்னு நிக்கிறோமா?
அதை பற்றி அண்ணனை தான்ப்பா கேட்கணும்,
இல்லக்கா, நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு தான் கேட்கறேன்.
நான் அதை பற்றி பேசலப்பா.
ஐயோ, இது வந்து யாரையும் காயப்படுத்துற வார்த்தையே கிடையாது.
அதை நான் பேசலை தம்பி. இல்லை இல்லை, அதை நான் பேசலை.
சரி, இந்த விஷயத்துக்காக கட்சியில இருந்து அவங்க வெளியே போயிருக்க வேணாம்னு நினைக்கிறீங்களா?
அது அவங்களுடைய கருத்துப்பா. அவங்களுடைய இப்போ நான் நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கிறதா பயணிக்காததா அது என்னுடைய முடிவு, அவங்க முடிவு.
உங்களோட விருப்பம் தான். ஆமா. கட்சியில இருந்து வெளியில போறவங்களை பத்தி கட்சிக்குள்ள இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் பிரச்சனையோ என்னடா ஒரு முக்கியமானவங்க போயிட்டாங்களே இது கட்சிக்கு ஒரு வீழ்ச்சியோ அப்படின்னு நினைக்கிறது கிடையாதா?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது தம்பி.
போறவங்க போட்டோம்.
ஒருத்தர் 2 பேர் போனால் 1000 பேர் உள்ளே வர்றாங்க தம்பி.
ஆஹா.
அந்த ஒருத்தரை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம்.
இல்ல இல்ல நான் என்ன கேட்கறேன்னா 1000 பேருமே அக்கா kaliyammal போல வர முடியுமான்னு கேட்கிறேன்.
ஏன் வர முடியாது? அண்ணா வளர்த்து விடுறாரு.
அண்ணா வந்து வளர்த்து விட்டார், நமக்கு மாற்றுக்கிறது கிடையாதுக்கா. ஆனா அதுக்கப்புறம் வந்து மத்தவங்க யாருமே வந்து ஒரு வெளியில தெரியுற மாதிரியோ ஒரு நபர் போலயோ இல்லாம போயிட்டாங்களே, எங்களுக்குமே அந்த வருத்தம் தான்.
ஏன் தம்பி, ஏன் இல்லை? உங்களுக்கெல்லாம் உங்களுக்கு என்ன மீடியாக்களுக்கு என்ன வேலை? யார் எங்கே போனா, யார் எந்த கட்சியில் சேர்ந்தா, எவ்வளோ பொட்டி பணம் வாங்கினாங்க,
சரி, ஏன் போறாங்க, ஏன் போறாங்க, ஏன் போய் சேர்றாங்க?
அது அவங்களுடைய கருத்து தம்பி. அவங்களுக்கு பிடிக்கலன்னா அவங்க வெளியாகிட்டே இருப்பாங்க, அவ்வளோதான்.
இத்தனை வருஷமா கட்சியில உழைச்சவங்க, அண்ணன் சீமானை வந்து முதலமைச்சர் ஆப்போன்னு சொல்லிட்டு இருந்தவங்க இந்த மாதிரி நடக்கிறதுல வெளியே போயிடுறாங்க.
எத்தனை வருஷப்பா அவங்கள போய் ஏன் போனீங்கன்னு கேள்வியை கேளுங்க. இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்ல விரும்பலை.
நான் அவங்கள கேட்கல, கட்சியிலிருந்து வெளியே போயிடுறாங்களே, அது கட்சிக்கு வந்து ஒரு இழப்பு இல்லை, கட்சிக்கு ஒரு இழப்பு இல்லையான்னு தான் கேட்கறேன்.
அது அவங்க விருப்பம்ப்பா, இழப்பு கிடையாதுப்பா, இழப்பே கிடையாது,
நான் உங்ககிட்ட போயிட்டு எப்படி நான் கேட்க முடியும்? அவங்க ஏன் வெளியே போனாங்க நீங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு.
இழப்பே கிடையாதுப்பா. கட்சிக்கு எந்த யாருக்குமே இழப்பு கிடையாதுப்பா.
யார் போனாலும் இழப்பு கிடையாது.
2026 பாருங்கப்பா.
ம்
நீ மீடியா வந்து அறத்தையே கையாளுங்கள்.
ம்
இந்த மாதிரி ஒருத்தர் போகிறத பற்றியே பிடிச்சிட்டு கேள்வி கேட்காதீங்க.
ஒருத்தர் போலக்கா, நான் கல்யாண சுந்தரம் ராஜீவ்காந்திலேருந்து எடுத்தேன் நான்.
நீங்கள் போகிறவங்கள பற்றியெல்லாம் கேள்வி கேட்காதீங்க. உள்ள வர்றவங்கள பற்றி நீங்கள் கேளுங்க. எவ்வளோ பேர் அதுக்கு பிறகு இணைஞ்சிருக்காங்க, அதை பற்றி கேளுங்க. நீங்கள் சென்றவர்கள் எங்கிருந்தாலும் வாழ்க.
நிகழ்ச்சியில்
இங்கே பயணித்ததுக்கு நன்றி.
நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ள பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்காக நன்றி.
நன்றி.